ஏன் இப்படி மனம் நொந்து பாடாய்படுகிறாய்? யாரும் இல்லை என்று. உனக்காக நான் இருக்கிறேன். உன் பாதையிலே முதலும் முடிவும் நான் இருப்பேன்.
எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல். எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இருங்கள், அதுதான் உங்கள் மதிப்பை உயர்த்தும்.
விலைமதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து சிரிப்பு.
என் தங்க பிள்ளையே, நீ நம்பிக்கையோடு தொடர்ந்து போராடு. உன்னுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியாக மாறும்.
என் தங்க பிள்ளையே, யாரிடமும் அதிக அன்பு வைக்காதே, யாரையும் அதிகமாக நம்பாதே. அவரவர் தேவைகள் முடிந்த பின்பு மனசாட்சியே இல்லாமல் தூக்கி எறியப்படுவாய் என் தங்க பிள்ளையே.
ஒரு நிமிடம் உன் கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலை இழக்காதே. நான் நிழலாக இருக்கிறேன்.
நீ பழுதீர்க்க வேண்டாம், வழிவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என் தங்கபிள்ளையே, உனக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, மனதில் ஓம் நம சிவாய என்று மட்டும் சொல். உனக்காக உதவ நான் வந்து நிற்பேன்.